அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பல சிறப்பு தகவல்களை அலசி ஆராயலாம். ப்ளூம்பர்க் பத்திரிகைக்கு நம்ம முப்படை தளபதி சௌஹான் அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாருங்க. இந்த பேட்டி வெஸ்டர்ன் நாடுகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு தீனி கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தான் வந்து வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கிறார்கள். இந்திய ஊடகங்களும் இனி கேள்வி மேல் கேள்வி கேட்க போகிறது. எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தினாங்கன்னு எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணுன்ற மாதிரி பல கேள்வி கணைகளை வந்து தொடுத்திருக்காங்க. சரி, முப்படை தளபதி அவர்கள் சௌஹான் அவர்கள் எந்த சேனலுக்கு பேட்டி கொடுத்தார், என்ன சொன்னார், என்ன நிகழ்வு நடந்ததுன்றது மிக முக்கியமான நிகழ்வுங்க. பலுஜிஸ்தானுக்குள்ளார சுராப் அப்படின்ற ஒரு நகரம், ஒரு 40,000 பேர் வசிக்கின்ற மிக முக்கிய நகரத்தை கைப்பற்றியிருக்கிறாங்க பலுஜிஸ்தான் பாகிஸ்தானுக்குள்ளார. அங்கே இருக்கக்கூடிய பேங்க்ல இருந்து மீதி எல்லாமே தன் பக்கம் எடுத்துக்கிட்டாங்க. காவல் நிலையத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துட்டாங்க. அதுக்கு பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்து அதை விட ஒரு பகீர் தகவல், ஈரான் இருக்காங்க இல்லையா, ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆல்மோஸ்ட் நீங்கள் IAEA போயிட்டு விசிட் பண்ணாங்க. ஆமாம் ஆமாம் அணு ஆயுதம் அவங்க கிட்ட இருக்குன்னுட்டாங்க. இனி நடக்கூடிய சம்பவங்கள்லாம் ரொம்ப பரபரப்பாக போகிறது. உக்ரைனுடைய சம்பவம் ஃபைனலாக ஒரு கிளைமேக்ஸ் ஒன்று பார்த்துடலாம். அது கிளைமேக்ஸ் உங்களுக்கு சஸ்பென்ஸாக இருக்கட்டும், அப்போ தான் அந்த வீடியோ பதிவு நல்லாயிருக்கும். நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். எங்கே அப்படின்னா சிங்கப்பூரில் போய் பேட்டி கொடுத்தார் இல்லையா நமது முப்படை தளபதி சௌஹான் அவர்கள். என்ன சௌஹான் அவர்கள் சொல்லியிருக்காருன்றதை பார்த்துடலாம். வீடியோக்களை பொறுத்தவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். தொடர்ந்து நம்ம சொல்லப்படுகிற ஒரு விவகாரம் எந்த ஒரு உண்மையாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு மூடி மறைக்க முடியாது. அது எதுவாக இருந்தாலும், இந்தியா தரப்பில் இருந்தாலும் சரி, அது பாகிஸ்தான் தரப்பில் இருந்தாலும் சரி, அது கொஞ்ச நாள் சில நாள் வெளியே வந்தது தான் தீரும் அப்படின்றதுல எந்த ஒரு கருத்தாக கூட எடுத்துக்கலாம். நம்ம முப்படை தளபதி சௌஹான் அவர்கள், அனில் சௌஹான் அவர்கள் சிங்கப்பூர் போயிருந்தார். அங்கே போயிட்டு ப்ளூம்பர்க் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. நம்ம தலைவர்கள் ஒரு விஷயத்தை வந்து உணரணும். நம்மளாம் எந்தெந்த டிவிக்கு பேட்டி கொடுக்கணும், எங்கெங்கே பேட்டி கொடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ப்ளூம்பர்க் பத்திரிகையெல்லாம் வந்து இந்தியாவின் எதிரி பத்திரிகை மாதிரி. அவங்க அல்ஜசீரா, BBC, இன்னும் ஒரு 4-5 ஊடகங்கள் தான் இருக்குது. அப்புறம் நியூயார்க் டைம்ஸு, இவங்கெல்லாம் யாருன்னா கங்கணம் கட்டிகிட்டு இருப்பாங்க. சாதாரண ஆளுங்கெல்லாம் கிடையாது, எப்படி கங்கணம் கட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த பேட்டியை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, ஒரு ADMK நபர் போயிட்டு நேராக திமுக சேனலான சன் டிவிக்கோ இல்லை கலைஞர் டிவிக்கோ ஒரு பேட்டி கொடுத்த மாதிரி, இல்லை அந்த விவாதத்தில் கலந்துக்கிட்ட மாதிரி, அப்போ எப்படி சம்பவம் இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும் நம்ம. சரி, என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, பாகிஸ்தான் கிளைம் பண்ணுறாங்க, விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சுட்டு வீழ்த்துறதை வந்து நான் மறுக்கலை, அது ரொம்ப முக்கியம். என்ன சொல்லியிருக்கிறாரு? சுட்டாங்கன்றதை நான் மறுக்கலை, ஆனால் பாகிஸ்தான் கிளைம் பண்ணுறது தப்பு, ஆறுலாம் இல்லை அப்படின்றாரு. அப்போ சுட்டாங்கன்றதை நான் மறுக்கலை அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸ்கெட்ச் இருந்ததுன்னா அண்டர்லைன் பண்ணி ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி செவத்தில் எங்கேயாவது மாட்டிருங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம் அது. இனி வரக்கூடிய தலைமுறைக்கு அது நியூஸ் ரீச் ஆகும். ஏன்னா பெரிய பிளாஸ் நியூஸ் போயிட்டு இருக்குங்க. எல்லாம் ஒரு மதியத்துக்கு மேலேருந்தே ஃபுல்லாக அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெஸ்டர்ன் மீடியா ஃபுல்லாக பாகிஸ்தானில் பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இல்லையே போடுங்களே வெடியே அப்படின்னு இருக்காங்க. நார்மலாகவே அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ இவர் சொன்ன உடனே மிகப்பெரிய அளவுக்கான செலிப்ரேட். ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அதுதான் ரொம்ப முக்கியம். அது பெருசாக ரீச் ஆச்சா அப்படின்னா அது பெருசாக ரீச் ஆகலைன்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, அவங்க சுட்டாங்க இல்லையா, அந்த சுட்டதை வச்சு நாங்கள் ஒரு சில வியூகங்களை வளர்த்தோம், நாங்கள் என்ன தவறு செய்தோன்றதை உணர்ந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் நடத்திய தாக்குதலில் 300 கிலோமீட்டருக்குள்ளே போயிட்டு அவங்களோட முக்கியமான நிலைகள் எல்லாம் ஊடுருவி தாக்கல் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த தவறுகளை சரி செய்தோம், அதாவது வியூகங்களை மாற்றி தவறுகளை சரி செய்து மறுபடியும் நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் இங்க இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் வந்து சொல்றாங்க. பட் அவரோட பேட்டியில பார்க்கும்போது அவர் தவறுகள் செஞ்ச மாதிரி நான் அனலைஸ் பண்ணலை. அது வேணா நான் இன்னும் ஒரு 2-3 தடவை நான் கேட்குறேன். நான் இப்போ நியூஸ் அர்ஜென்ட்டாக கொண்டு வந்தேன். நான் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க சுட்டாங்க, அனலைஸ் பண்ணியிருக்கோம், அவங்க சொன்னது தப்பு, பட் அதை வச்சு நாங்கள் அங்க இருக்கக்கூடிய முக்கிய நிலைகளை தாக்கல் நடத்தணும், அந்த அதை வைத்துன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த தவறுகளை அறிந்து அப்படின்ற ஒரு வார்த்தை, we made a mistake அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் கேள்விப்படவே இல்லை அவர் சொன்னதில். சப்போஸ் நீங்க அது பார்த்தீங்கன்னா பிரத்யோகமாக எனக்கு சொல்லுங்க. ஏன்னா நார்மலாகவே ஊடகங்கள் எல்லாமே கொஞ்சம் திருச்சி அப்படி இப்படின்னு தான் போடுவாங்க. இதில் இன்னொரு ஆங்கிளில் கூட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மேபி அவங்களுடைய ரேடார் சிஸ்டம் எல்லாம் எங்கிருந்து தாக்கல் நடத்துறதுன்ற ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக கூட இப்படி பண்ணியிருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அது அப்படி நம்ம பேசணும் அப்படின்னா ரொம்ப தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இராணுவ தளபதி ஆமான்னு சொல்லும் போது நம்ம அப்படியே கடந்து அந்த செய்தியை சொல்லிட்டு போகிறது தான் சால சிறந்தது. ஏன்னா இன்னும் ஒரு சில மற்ற நபர்கள்லாம் அதை சார்ந்த இராணுவத்தை சார்ந்த நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அது வந்து எங்கெங்கே ரேடார் சிஸ்டம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம சொன்னாங்க. மேபி ஆரம்பத்தில் அவங்களுடைய எல்லை பகுதி பக்கத்தில் போயிருக்கலாம், சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் தான் இவங்க அஸ்திரத்தை வந்து பிரம்மாஸ்திரம் போன்ற பிரம்மோஸ் போன்ற ஏவுகணைகள்லாம் எடுத்து தாக்கலை நிகழ்த்தி இருக்கலாம். இதில் என்ன பேசிக்காக உணர வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னா, ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில சேனலுக்கு நம்ம கொடுக்கும்போது முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கணும், எந்த சேனலா இப்படிதான் அப்படின்றத யாராக இருந்தாலும் அது தெரிஞ்சிருக்கணும். ஏற்கனவே ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு சொல்லியிருந்தோம், நாங்கள் உங்களை அடிக்கலை, எதிரிகளை தான் அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னதையும் இப்போ இவர் சொல்றதையும் வந்து கரெக்டாக நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சிகள் கேட்குற கேள்விக்கு இந்த இடத்துல மேட்ச் ஆகுது. அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே சொன்னதுனால தான் நீங்கள் தாக்கல் நடத்தும் போது அவங்க நம்ம விமானங்களை சுட்டுட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு காலையில கூட கேட்கிறாரு, யாரு, தெலுங்கானானுடைய சிஎம் ரேவந்த் ரெட்டி அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, இலே சொல்லுங்களே எத்தனை விமானத்தை இழந்தோன்னு சொல்லுங்களே, குறிப்பா ரஃபேல் விமானத்தை நம்ம நிறைய இழந்துட்டோம், இதே எங்க தலைவர் ராகுல் காந்தியா இருந்திருந்தா எல்லாரும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரே பிடிச்சிருப்போம் அப்படின்றாங்க. இப்ப அடுத்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரொம்ப முக்கியமா இருக்குங்க. இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வச்சுதான் இனி வருகின்ற தேர்தல் களத்துல நகரும்ன்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. சரி, நம்ம அந்த டாபிக் உள்ள போக வேண்டாம். அடுத்து ஒரு மிக முக்கியமான டாபிக், நம்ம வரைபடத்துக்குள்ள பாராசூட்டை கட்டி இறங்கிட வேண்டியதுதான். நீங்க பாக்குறீங்கல்ல, இது வந்து மிக முக்கியமான பாதைங்க. எங்க பாதை அப்படின்னா அந்த வரைபடத்தை உத்து நோக்குனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது சீனாவையும் பாகிஸ்தானையும் கீழே இருக்கக்கூடிய குவாடர் துறைமுகத்தையும் இணைக்கக்கூடிய மிக முக்கியமான பாதை, அதாவது சீனாவுடைய எக்கனாமிக் காரிடர். இந்த ரோட்ல இருக்கக்கூடிய அடுத்த வரைபடத்தை காக்கிறேன் நான். சுராப் அப்படின்ற ஒரு பகுதியில் மொத்த ரோடையும் பிளாக் பண்ணிட்டாங்க. மீதி ரோடை வந்து மேலே இருக்கக்கூடிய நாசிக் ரோடை விட்டுருங்க, இந்த ரோடு தான். இதை மூணையும் மொத்தம் 40,000 மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. பேங்க் இருக்கு, 2-3 பேங்க் இருக்கு, இன்னும் முக்கியமான நிலைகள் இருக்கு, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. எல்லாத்தையும் சூறையாடிட்டாங்க, கம்ப்ளீட்டாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதற்கான பிரத்யேக வீடியோ பதிவுல பாக்குறீங்க, குட்டா கராச்சியினுடைய ரோடு. இந்த குட்டா கராச்சியினுடைய ரோடு இவங்க தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததன் மூலியமா என்ன சொல்லலாம்னா, இதுக்கப்புறம் ராணுவம் வந்து இவங்க கொண்டு போகணும் அப்படின்னாலும் மிக முக்கிய பாதை, சைடு பாதை இருந்தா கூட அவங்க எக்கனாமிக் காரிடரை உடைச்சிட்டாங்க. எப்படி டமேர்னு உடைச்சிட்டாங்க. இது நம்மளோட பழைய கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் அங்கே கொண்டு வந்து மேட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல மேட்ச் ஆகும். என்னன்னா அவங்களுடைய மிக முக்கிய குறிக்கோளை பலுஜிஸ்தானுடைய நோக்கம் பலவாக இருந்தாலுமே அவங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்கறதுல அமெரிக்காலாம் எப்படி உள்ள வந்து ஃபண்டிங் கொடுப்பாங்கன்னா அந்த எக்கனாமிக் காரிடரை உடைக்கணும். சீனாவும் பாகிஸ்தானும் இணைகின்ற அந்த எக்கனாமிக் காரிடரை உடைப்பதற்கான மிக ஃபண்டிங் வந்து பலுஜிஸ்தானுக்கு கொடுப்பாங்கன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் கரெக்டாக இந்த சிபிஇசி ரோடை வந்து தட்டி தூக்கி இருக்கிறாங்க, அதாவது சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர் ரோடு. இன்னொரு விஷயம் என்ன, இப்போ முனீர் அவர்கள் யாரு, அவங்க இராணுவ ஜெனரல், பல பதக்கங்களை அடுக்கி தொங்க விட்டு கொண்டிருக்கிற முனீர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்க வாருப்பா, இது அத்தனைக்கும் யார் காரணம், இந்தியா தான் காரணம். இந்தியா பின்புலமாக இருந்து இப்படி ஒரு சதி செயல்களை செய்து எங்க நாட்டை வந்து பிரிக்க பார்க்கறாங்க. இனி இருக்கிறது இந்தியாவுக்கு, இனி நடப்பதே வேறு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நீங்களும் தீவிரவாதத்தை வளர்த்துட்டு எங்களை வந்து சொல்றீங்களா எங்கள் நாட்டுக்கு எதிராக நடக்கின்ற தீவிரவாதத்தை வளர்த்து விட்டு எங்களை நீங்கள் தீவிரவாத நாடுகள் என்று கூறுகிறீர்களா அப்படின்ற மாதிரி மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக எதிர்கட்சிகள்லாம் நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தானை தனிமைப்படுத்துறேன்னு போகிறீங்க, ஆனால் அவங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் தான் ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வெளியுறவு கொள்கையில் ஏதோ நீங்கள் கொஞ்சம் லிபரலாக இருக்கீங்களோ அப்படின்ற இன்னொரு கேள்வியும் வைக்கிறாங்க. இது பாகிஸ்தான் வைக்கிற குற்றச்சாட்டு நீங்கள் ரன்னிங் கூட்டி கழிச்சு பாருங்க. நான் முந்தைய பதிவில் சொல்லிட்டேன், நான் வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னதான் ப்ரெஷர் கொடுத்தாலுமே பாகிஸ்தான் கூட வாங்குங்க வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு எத்தனை நாடுகள் கேட்பாங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க. உள்ள இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களே ஒரு சில விஷயங்கள்ல எதிர்கட்சிக்காரங்கிட்ட பேசாதன்னா அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நாடுகள் அப்படின்னும் போது தனிப்பட்ட முறையில் நம்மளுக்குன்னு நம்ம சொல்கிற பேச்சை வந்து அவ்வளோ நம்ம என்ன சாதிக்கணுமோ அதை சாதிச்சுட்டு போகணும். இது நாளைக்கு நீங்களே எந்த பொறுப்பில் வந்தாலும், நீங்களே நாளைக்கு நம்ம நாட்டோட பிரதமராக வந்தாலும் இது பெரிய அளவுக்கு நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கிறோம், அதனால் எங்களை ஆதரிக்கிற நாடு மொத்த நாடும் பாகிஸ்தானுக்கிட்ட எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னு நிலைப்பாடு எடுக்கிறதுல அது ஃபெயிலியர் தான் ஆகும். எங்கே நம்ம பாசிட்டிவாக வருவோம்னா, ஐநாவில் ஒரு தீர்மானம் போட்டோம் அப்படின்னா அந்த தீர்மானத்தை வெற்றி பெறலாம், நமது நிலைகளை போய் விளக்கலாம், பாகிஸ்தானை தனிமைப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் பாகிஸ்தானை தனிமைப்படுத்துகின்ற முயற்சியில வெற்றி பெற்றுக்கிறோமா என்ன வரைக்கும் அப்படின்னா இன்ன வரைக்கும் அதை ரீச் பண்ணல. ஐநாவில் மட்டும்தான் ரீச் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். சரி, இவ்வளோ பிரச்சனைகள் போகிற இந்த சமயத்தில் இந்த தெஹ்ரீக்கே தாலிபான்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை. இப்போ நேற்று பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, 30ஆம் தேதி கட்டாய திருமண வயது 18 கொண்டு வந்துட்டாங்க பெண்களுக்கு. எவ்வளோ கட்டாய திருமண வயசு 18 கொண்டு வந்துட்டாங்களா? வந்துச்சு இப்போ ஒரு கோபம் ஆப்கானிஸ்தானுக்கு. யாரை கேட்டு கொண்டு வரீங்க? நம்ம சட்டம் என்ன சொல்லுது? 6லேருந்து 7 வயசு குறைக்கிறியா இல்லையா? இல்லை நாங்கள் தாக்குதல் நடத்திட்டோமா? மரியாதையாக அந்த சட்டத்தை ரிட்டர்ன் வாங்கிடு, இல்லை அப்படின்னா நாங்கள் முடிச்சு கட்டிடுவோம் உங்களைன்னு அவங்க ஒரு பக்கம் வந்து மிரட்டுறாங்க. ஐயா, மற்ற மிரட்டலுக்கெல்லாம் ஓகே, ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் மீது அப்படி இப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க, பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது அது இதுன்னு சொல்லிட்டு. இதில் பெண்களுடைய திருமண வயசை நீங்கள் 6 வயசு கொண்டு வா, 5 வயசு கொண்டு வா, இல்லை பிறக்கிற குழந்தைய கூட கல்யாணம் பண்ணிக்கலான்ற மாதிரி நீங்கள் 18 வயசு குறைக்கிறியா இல்லையான்ற அளவுக்கான மிரட்டல் விடுவதெல்லாம் எனக்கு எப்படின்னு தெரியல. சரி, அது அவங்க பாடு, அவங்க எல்லை பகுதியில் அவங்க என்னமோ பார்த்துக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து அவங்கள சமாளிக்கிறாங்க, சமாளிக்காமல் போகிறாங்க, அது அவங்களோட பிரச்சனை. அது இந்தியாவுக்குள்ளே வரும்போது இந்தியா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, துருக்கி ஏர்லைன்ஸோட இன்னைக்கு இந்தியாவுக்கு விமானங்கள் தொடர்ந்து அந்த ஒரு சில லீஸ் அக்ரிமெண்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கூடி சீக்கிரம் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் கொண்டு வராங்க. அதாவது துருக்கியை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைக்கணுன்ற முடிவில் வந்து இருக்காங்கன்றது தெரியுது. பட் எனக்கும் ஒரு கேள்வி இருக்குங்க, தனியார் நிறுவனன்றதுனால நீங்கள் டக்கு டக்குன்னு கேட்குறீங்க. அதே நீங்கள் மத்திய அரசுக்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இங்கே நியூக்ளியர் ரியாக்டரில் பெரிய அளவுக்கான அந்த ட்ரில்லிங், அந்த ஃபுல் அந்த உள்ளே இருக்கிற மிஷின்ஸ் வந்து 311 மில்லியனுக்கு மேலே ஆர்டர் கொடுத்துருக்கு துருக்கி 2024. இப்போ கூடிய வரையில் வந்து இறங்க போகுது. அதை மத்திய அரசால் தடை விதிக்க முடியுமா? தனியார் நிறுவனங்கள் அங்கே நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க. பட் இதை இன்னுமே அதுக்கான எனக்கு ஆன்சர் கிடைக்கல. நம்ம நியூக்ளியர் ரியாக்டரை அடுத்தடுத்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோம். அந்த எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு நம்ம யாருக்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அப்படின்னா துருக்கி கிட்ட தான் போட்டிருக்கோம். துருக்கி வந்து நம்ம கிட்ட கொடுக்க தான் செய்கிறாங்க. அது இன்னும் கேன்சல் பண்ண முடியுமா முடியாதா, அவங்க கிட்ட தொடருமா தொடரும் இல்லையான்ற பதில்கள் இன்னும் கிடைக்கவில்லை. தற்போதைய நிலைமை வரைக்கும் நம்ம நியூக்ளியர் ரியாக்டருக்கான மிக முக்கியமான என்ஜின்ஸ் எங்கே நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம்? துருக்கி கிட்ட கொடுத்துருக்கோம். இங்கே தனியார் நிறுவனங்களை நம்ம ஈஸியாக சொல்லலாம். பட் அரசாங்கம் எடுக்கிற நிலைப்பாட்டில் அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் எல்லா இடத்துலையும் போட்டு போட்டு வச்சிட வேண்டியதான் நம்ம வேலை. சரி, அடுத்து மிக முக்கியமான தகவல் என்னென்னா ஈரான் கிட்ட போயிடலாம். ஈரான் வந்து இன்னைக்கு IAEA இவங்க தான் ஒரு நாடு அணு ஆயுதம் வச்சிருக்கிறதா இல்லையா, அணு உலைகள் இருந்தால் அந்த ப்ரிகாஷனரி மெஷர்மெண்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத முறையாக வாட்ச் பண்ணுவாங்க. ஏதாவது எசக்கு பொஸ்கா நடந்துச்சுன்னா கேன்சல் பண்ணுறதுக்கான அதிகாரம் இந்த IAEA டீமுக்கு இருக்குது. இவங்க போயிட்டு அணு உலைகளை ஈரான் பராமரிக்கிறாங்களா இல்லையான்றதை விசிட் பண்ணுறதுல ஒன்று ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது IAEA கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம கிட்ட விட பியாண்டா 60% என்ரிச் பண்ண யுரேனியம் கிட்டத்தட்ட 408 கிலோ கிராம் வரைக்கும் இருக்குது. இது வந்து 24 ஸ்மால் ஈல்டு நியூக்ளியர் பாம்பு வந்து இப்போ நிலைமைக்கு அவங்க வைத்திருக்காங்கன்றாங்க. எவ்வளோ? 24 ஸ்மால் ஈல்டு நியூக்ளியர் பாம்பு வந்து அவங்க வைத்திருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்கிறாங்க. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஏற்கனவே இஸ்ரேல் வேற அங்கே கங்கணம் கட்டிட்டு இருக்கு. இப்போ அவங்க வேற உறுதிப்படுத்துகிறாங்க. இடையில ஈரான் மீது தாக்கல் நடத்த வேணாம்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து கூல் டவுன் கோட்டசாமி கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொல்லிட்டு எவ்வளவோ நெதன்யாகு அவர்களை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு IAEA வந்து கையை விரிச்சிட்டாங்க, அவ்வளோதான் முடியலன்றாங்க. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நீங்கள் சொல்ற அளவுக்கான அணு ஆயுதங்கள் எங்ககிட்ட இல்லைன்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, இதே மாதிரிதான் கடாபி அவர்களையும் சரி, இவங்க யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ அந்த தலைவர்கள் மீது அணு ஆயுதம் இருக்கு இருக்குன்னு அந்த நாட்டையே ஒழிச்சாங்க. இப்போ அந்த அடிப்படையில் கொண்டு வராங்களா இல்லை ஈரான் நிஜமாவே வைத்திருக்காங்களா அப்படின்றத இனி காலம் பதில் சொல்லும். எப்படி இனி காலம் பதில் சொல்லும். ஏன்னா அதற்கான நகர்வுகள் மேபி என்னுடைய அனுமானத்தின்படி IAEA confirm பண்ணதுக்கப்புறம் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் பேச்சுவார்த்தை தோல்வி என்ற பட்சத்தில் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கான அனைத்து கட்ட திட்டங்களையும் நெருங்கி விட்டார்கள். இந்த குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சது அப்படின்னா அடுத்த சம்பவம் இங்கே தயாராகிவிட்டது. நீங்கள் நெக்ஸ்ட் வீக் இதை பெரிய ஒரு விவகாரமாக விஸ்வரூபமாக எடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் கண்ணுக்குள் தென்படுகிறது. தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்புறம் ரைட்டு. இன்னும் என்ன, இப்போ பாலஸ்தீனத்துக்குள்ளார இஸ்ரேல் பெரிய அளவுக்கான படைகள்லாம் உள்ளே வர்றதுனால ஒரு UAE, எகிப்து, ஜோர்டன், கத்தார், துருக்கி, சவுதி அரேபியா இவங்களுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்செல்லாம் நாங்கள் அங்கே போய் நேரில் விசிட் பண்ணலாம்னு ட்ரை பண்ணுறாங்க. அதற்கு இஸ்ரேல் வந்து தடுத்துட்டாங்க. பாருப்பா நகி நகி, என்னோட உத்தரவு இல்லாமல் யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணிட்டாங்க, நாளைக்கு உள்ள வருது. ஏன்னா ஏற்கனவே ஐரோப்பாவுடைய மிக முக்கியமான டெலிகேஷனாக உள்ள வர ட்ரை பண்ணாங்க. பட் அதையே அவங்க தடுத்து நிறுத்திட்டாங்க. தொடர்ந்து 5வது நாட்களாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் அமெரிக்காவுடைய தனியார் நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கே தாக்குதல் அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்போ நம்ம அங்கே ரஷ்யா உக்ரைன் கிட்ட போனோம் அப்படின்னா இந்த அடுத்த சான்சலராக வரக்கூடிய ஃப்ரைட் ரிச்மேன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஃப்ரைட் ரிச்மேன் வரும்போது எனக்கு ஃப்ரைட் ரைஸ் ஞாபகம் தான் வருது. எக் ஃப்ரைட் ரைஸ், இந்த ஃப்ரான் ஃப்ரைட் ரைஸ்லாம் வருதுல்ல, அந்த ஃப்ரைட் ரைஸ் ஞாபகத்தில் வரும்போது தான் டக்குன்னு ஞாபகம் வருது. இந்த ஃப்ரைட் ரைஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்களும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்பதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து உங்களுக்கு Taurus missiles, long range Taurus missiles கொடுக்குறேன்னு சொன்னார்ல. இன்னைக்கு அவங்களோட ஃபினான்ஸ் செக்டர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயா நம்ம ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் இருக்கோம், இதை ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா இன்னும் நம்மளுக்கு பொருளாதாரம் நிறைய தேவைப்படும், டப்பு டப்புன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கொடுக்க முடியாது, அது இல்லாமல் அவங்களுக்கு ட்ரைனிங் எல்லாம் ஒரு 6-7 மாதம் ஆகிடும், அதனால் கொஞ்சம் பொறுமையாக போகலாமே, பொருளாதார சிக்கல்களை தீர்த்துட்டு கொடுக்கலாமே அப்படின்னு தடை விதிச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் நிர்வாகம் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. இன்னைக்கு உக்ரைனுடைய கமாண்டர் இன் சீஃப் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சிக்ரோஸ்கியும் மற்ற நபர்களும் மொத்தம் 4 பகுதிகள், ஜாபரோசிசியா, பொக்ரோவோஸ்கோ, டோரஸ் லேமன், அப்புறம் வந்து நோவோ பொவில்கா, சமி ரீஜியனில் பெரிய அளவுக்கான தாக்குதல்களை முன்னேற்றங்கள் ரொம்ப வேகமாக நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க. காலைல சொன்னதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் பாக்கெட் நிறைந்திருக்கிறது. ஏற்கனவே யூகே எவ்வளோ சொல்ற, எவ்வளோ கொடுத்தாங்க? ஒரு 2 பில்லியனுக்கு மேலே கொடுத்தாங்களா ஃபண்டு வந்து உக்ரைனுக்கு? ரஷ்யாவின் திருடப்பட்ட சொத்துக்கள், எவ்வளோ ரஷ்யாவுடைய திருடப்பட்ட சொத்துக்களோட பணத்தை கொடுத்தாங்களா? இப்போ ஜப்பான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 3 பில்லியன் கொடுக்குறாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து திருடப்பட்ட சொத்துக்களை கொண்டு போயிட்டு உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பணத்துக்கெல்லாம் கணக்கு காட்டணும்னு அவசியமே கிடையாதுங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை சொல்கிறேன் நான், கணக்கு காட்டணும் இது மாதிரி பண்ணணும். ஏன்னா அவங்க அவசர நிலை சட்டம், இராணுவ சட்டம் இருக்குது. அதனால தான் ஒரு ஆய்வு அறிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைனில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் இராணுவத்தில் நெருங்கி இருக்கக்கூடிய தலைவர்களோட சொத்துக்கள் மட்டும் பார்த்தோன்னா பல ஆயிரம் கோடி தேரும். மிகப்பெரிய அளவுக்கு பெரிய கோட்டீஸ்வரர்லாம் இருக்காங்க. ஐரோப்பாவில் மிக முக்கியமான இடங்கள்லாம் நிலங்கள் வாங்கியிருக்காங்கன்றாங்க. இதுவும் மறைக்கவே முடியாது. இன்னைக்கு நீங்கள் சொகுசு வாழ்க்கை வாங்கலாம், யாராக இருந்தாலும் சரி, திருடுறவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்து பெரிய அளவுக்கு லஞ்ச பணத்தில் வாங்கி திருடிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கு ஒரே ஒரு லெசன் என்னன்னா, இந்த மாதிரி திருடுற பணங்கள் எப்பவுமே நிலைத்தெல்லாம் நிற்காது. ஏதாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நாள் அதற்கான தண்டனைகளை அனுபவிப்பீங்க. அது உக்ரைனாவாக இருந்தாலும் சரி, அது சாமானிய மனிதனாக இருந்தாலும் சரி, நியாயமான முறையில் நீதி நியாயம் நேர்மையாக சம்பாதிக்கிற பணம் இருக்கும். இல்லைன்னா அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அது வெளியே போய் வந்துடும். அது உக்ரைனுக்கு சம்பந்தம் தான். ஏன்னா இந்த மாதிரி பணங்களுக்கு கவுண்டரே கிடையாது.
என்ன பண்ணுறாங்க, எப்படி செலவு பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனல் இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க காஜா கலாஸ் அவர்கள். இன்னைக்கு நம்ம உக்ரைனை தடுக்கலை அப்படின்னா நாளைக்கு நம்ம இழந்துருவோம், ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் இழந்துருவோம். இன்னைக்கு நம்ம உக்ரைனை கட்டி காப்பது சால சிறந்தது. இன்னும் ஒரு சில நாடுகள் பல சிந்தனைகளில் பல யோசனைகள் இருக்காங்க, இருக்கவே கூடாது. வாரி வழங்குங்கள், உக்ரைனுக்கான ஆயுதங்களை வாரி வழங்குங்கள், ஏன்னா நம்மளுக்கான சுதந்திரத்தை கட்டி காத்து கொண்டிருக்கிறார்கள்ன்றாங்க. இதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி பிடிச்சிக்குவார், ரைட்டு, கொஞ்சம் வெறியேற்றி விட்டாரு. அவங்களுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் காஜா கலாஸ் அவர்களே இந்த முடிவில் தெளிவாக்குறாங்க, இன்னைக்கு நம்ம உக்ரைனை காப்பாற்றலன்னா நாளைக்கு நம்ம ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ரஷ்யா வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு கொண்டு வந்துட்டாருனாவே போதுங்க. உக்ரைன் கால் மேலே கால் போட்டுட்டு அவங்களுக்கு எல்லாமே இதுக்கப்புறம் கிடைக்குன்றது நம்ம உறுதியாக இருக்கலாம். நம்ம ஃபைனல் டெஸ்டினேஷன் படத்தை ரீசெண்டாக வந்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சம்பவம் அமெரிக்காவில் என்னாச்சுன்னா, ஒரு 250 மில்லியன் பீஸ், அதாவது இந்த தேனி பூச்சி இருக்குல்ல, அதை வந்து வாஷிங்டன் ஸ்டேட்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது அந்த ட்ரக் என்னாச்சு, கவுந்துடுச்சு. இந்த வீடியோ பதிவு பாருங்க, என்ன ஆகும், தேன் பூச்சி என்ன ஆகும், ஏரியா ஃபுல்லாக பரவிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய மக்களை அவசர அவசரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. இந்த லோக்கல் வந்து வீட்டை சாத்திக்குவாங்கனாலும் ஒரு ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. 250 மில்லியன் அளவுக்கு தேன்பூச்சி, ஒரு 2 லோடு லாரி ரப்ப ஃபுல்லாக இருந்த தேன்பூச்சி ஃபுல்லாக ஏரியா எப்படி கிளியர் பண்ண போகிறாங்க, அது மக்களோட மக்களை பறந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 நாளைக்கு அந்த வாஷிங்டன் ஏரியா ஃபுல்லாகவே வந்து கதி கலங்க போகிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த புயலானது பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவும் பாருங்க, இந்த சேதாரத்தையும் பாருங்க. மணிப்பூர், குறிப்பாக குக்கி இன மக்களும் மைத்தேயி இன மக்கள்னு சொல்லுவாங்க, இந்த 2 பகுதியே பெரிய அளவுக்கான ஒரு புயலோட தாக்கம் இப்போ இங்கே பார்க்க முடியுது. இது நேராக நான் உங்ககிட்ட கால் என்ன சொன்னேன், அடுத்தது பங்களாதேஷ் போகுதுன்னு சொன்னேன் இல்லையா. பங்களாதேஷில் அந்த காஸ் பாசர்ன்ற ஒரு பகுதி உங்ககிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அங்கே எங்கள் ராக்கைன் ஸ்டேட்ல இருந்து அனுப்புனாங்க இல்லையா அந்த ரோஹிங்கா மக்களை, அகதிகளை, அங்கே பெரிய அளவுக்கான மழை பொழிவு, அங்குமே அங்கே அடிப்படை உதவிகள் செய்ய முடியல, பெரிய சேதாரம் ஏற்பட்டுன்றாங்க. ஆனால் இன்னும் ஒரு 3-4 நாளைக்கு இப்போ பங்களாதேஷில் கடுமையான மழைப்பொழிவு இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் இந்த வீடியோ பதிவு ஃபுல்லாக மணிப்பூரில் எடுத்தது. மணிப்பூரில் பெரிய அளவுக்கான சேதாரத்தை உண்டு பண்ணியிருக்கு. அது அப்படியே கொஞ்சம் தள்ளி இப்போ அடுத்தது பங்களாதேஷை நோக்கி போக போகுது. பங்களாதேஷில் ஏற்கனவே அந்த காஸ் பாசரில் பெரிய அளவுக்கான பேரழிவுகள் ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னைக்கு காலையிலேருந்து பொழிந்த மழை பொதிவுல மேபி நாளையோ நாளை மறுநாளோ இன்னும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்த்தாவே தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.